வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் ஆபிரகாம் தலைமையில் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: தங்க நகைகளை அடகு வைத்து அதற்கு ஈடாக பணம் பெற்று விவசாயிகள் பயிர் செய்து வருகின்றனர். இதனிடையே சில நேரங்களில் இயற்கை பேரழிவுகளால் நகைகளை திருப்ப முடியாமலும் வட்டி கட்ட முடியாமலும் போய்விடுகிறது. இந்த நிலையில் புதிய நடைமுறையாக முழு பணத்தையும் செலுத்தி திருப்பி வைக்க வேண்டும். நகைகளை அடகு வைக்கும் போது அதை வாங்கியதற்கான ரசீதை கட்டாயம் காண்பிக்க வேண்டும் என்று கூறுவது விவசாயிகளுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. எனவே தங்க நகைகளை அடகு வைப்பதில் புதிய நடைமுறையை ரத்து செய்து பழைய நடைமுறையை தொடர்ந்திட ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, ஏற்கனவே தங்க நகை அடகு வச்சுட்டு விவசாயிகள் இது வரைக்கும் மீட்க முடியாமலே நாங்கள் வந்து இது வரைக்கும் திண்டாடிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா, அந்த நகையை அடகு வச்சு ஒரு விவசாயம் பண்ணுதோம். அந்த விவசாயம் பண்ணும்போது அந்த நகையை திருப்பதுக்குள்ள அமௌண்ட்டோட எங்களுக்கு வந்து வர முடியாத சூழ்நிலையில் இது வரைக்கும் விவசாயம் பண்ணிட்டு வரோம். இதுக்கு இடையில அரசு வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு சட்டம் ஒன்று போட்டு விட்ருக்கு. என்ன சட்டம்னா, அந்த தங்க நகை அடகு வைக்கிறதுல பெரிய இந்த வில்லங்கத்தனமான விதிமுறைகளை பூரா வச்சுருக்கு. எப்படின்னா, பழைய காலத்தில் உள்ள நகைகளுக்கு உங்களுக்கு வந்து அந்த ரசீது கொண்டு வாங்க. எங்களுக்கு இப்போ வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நகை எடுத்து வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து அதனுடைய ரசீதை கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? அடுத்து இன்னொரு பிரச்சனை, பெரும் பிரச்சனை என்னென்னா, நகையை அடகு வச்சோம்னா முழு பணத்தையும் கட்டி திருப்ப சொல்லுவாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வட்டியை மட்டும் கட்டி திருப்பி வச்சுட்டு வந்தோம். இப்போவும் எங்கள் நகை வந்து பேங்க்கில் இருக்குது, எங்களால் வட்டியை தான் கட்ட முடியும். ஆனால் முழு பணம் கட்டி எங்களால் திருப்ப முடியாது. இன்றைக்கி 3 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சு விவசாயம் பண்ணியிருப்போம். அந்த 3 லட்ச ரூபாய்க்கு விளைஞ்சா தான் நாங்கள் போய் திருப்ப முடியும். ஆனால் 3 லட்ச ரூபாய்க்கு வரல அப்படின்னா நாங்கள் எப்படி போய் திருப்ப முடியும்? ஆனால் இன்றைக்கி அரசு போட்டிருக்க ரூல்ஸ் என்னென்னா, நீங்கள் முழு பணத்தையும் கட்டுங்க, முழு பணத்தையும் கட்டி திருப்பிட்டு அதுக்கடுத்து மறுநாள் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இருக்கோம். எங்களால் அது முடியாது. அதனால் எங்களுக்கு வந்து பழைய நடைமுறை என்ன இருக்கோ வட்டியை மட்டும் கட்டி திருப்பி வைக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து அரசு வந்து ஏற்பாடு பண்ணணும். அதனால் பழைய முறையை வச்சு இந்த புதிய முறையை ரத்து பண்ணணும்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்கோம். இது வந்து நடக்காத பட்சத்தில் விவசாயிகளை கூட்டி ரோட்டில் வந்து நாங்கள் வந்து உட்காரக்கூடிய அளவுக்கு அரசு வந்து எங்களை வந்து வச்சிடறாங்க. அதனுடைய எச்சரிக்கையாக தான் இன்றைக்கி வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அரசு வந்து எங்களுக்கு இது ஒரு நல்ல நல்ல வழியை சொல்லணுங்கிறது வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். அதுக்கடுத்து என்ன சொல்லுதாங்கிறது அது பிறகு தான் சொல்ல முடியும். இப்போ தான் கொண்டு போய் உள்ள கொண்டு கொடுக்க முடியும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.